July August two thousand twenty four Hindi exam fees கட்டுறதுக்கான இன்ஃபர்மேஷன் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இப்போதைக்கு PARICHAY online payment portal open ஆகிருக்கு. லாஸ்ட் டேட் வந்து மே ஃபிஃப்டீன் வரைக்கும் உங்களுக்கு டைம் கொடுத்துருக்காங்க. நீங்கள் ஆன்லைனில் பே பண்ண அவசியம் இல்லை, ஆஃப்லைனில் கூட போய் பே பண்ணிக்கலாம். PRATHMIC டு பிரவீனுக்கு வந்து ஆன்லைன் பேமெண்ட் போர்ட்டல் வந்து நெக்ஸ்ட் மந்த் ஓப்பன் ஆகும். PARICHAY PRATHMIC Madhyama RASHTRABHASHA இது வந்து புக்கு பின்னாடி அப்ளிகேஷன் ஃபார்ம் இருக்குது. அதை ஃபில் பண்ணிவிட்டு நீங்கள் டைரெக்டாக கூட பிரச்சார் சபாவில் போய் ஆஃப்லைனில் ஃபீஸ் பே பண்ணலாம். praveshika லேருந்து praveen உத்தராத்துக்கு வந்து அப்ளை பண்ணுறதுக்கான அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து பிரச்சார் சபாவில் கிடைக்கும். அங்கே நீங்கள் போய் அப்ளிகேஷன் ஃபார்ம் வாங்கி ஃபில் பண்ணி அங்கேயே நீங்கள் ஆஃப்லைனில் பே பண்ணலாம். மாடியில் பேங்க் இருக்குது. இப்போதைக்கு பரிச்சயா ஆன்லைன் பேமெண்ட் போர்ட்டல் ஓப்பன் ஆகிருக்கு. இது கட்டுறதுக்கான லாஸ்ட் டேட் வந்து மே ஃபிஃப்டீன் வரைக்கும் டைம் கொடுத்துருக்காங்க. PRATHMIC டு praveen வந்து நெக்ஸ்ட் மந்த்து நீங்கள் அப்ளை பண்ண ஆரம்பிக்கலாம். இப்போ ஜூலையில் PARICHAY எக்ஸாம்ங்கிறனால இப்போதைக்கு PARICHAY எக்ஸாமுக்கான ஆன்லைன் பேமெண்ட் போர்ட்டல் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. Thank you.